ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் தீபத்தினுடைய பலன்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கடவுளுக்கு ஏற்றும் விளக்குகளில் வந்து ஊற்றும் எண்ணெய்க்கு வந்து பலன்களும் வந்து இருக்கிறதுன்னு தான் சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து கொடுக்கும். அதாவது பச்சைலோக எண்ணெய்களை வந்து சேர்த்து ஊற்றி தீபம் ஏற்றினால் சகல சௌபாக்கியங்களும் வந்து உண்டாகும் என்று சொல்வார்கள். அந்த வகையில தான் வேப்பெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றலாமா, வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றுவதால் வந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இறைவனுக்கு ஏற்றப்படும் தீபங்களில் வந்து ரொம்ப முக்கியமானது நல்லெண்ணெய் தீபம் தான். நல்லெண்ணெய் அல்லது வந்து நெய் கொண்டு ஏற்றப்படும் தீபம் ரொம்பவே வந்து உயர்ந்த தீபமாக கருதப்படுகிறது. நேர்மறையான அதிர்வலைகளை வந்து உண்டாக்கக்கூடிய இந்த நல்லெண்ணெய் மற்றது வந்து நெய் தீபம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவில்களில் வந்து ஏற்றப்படுவது வந்து வழக்கமாக இருக்கிறது. வீட்டிலும் வந்து இந்த எண்ணெய்களை வந்து பயன்படுத்தி தீபம் ஏற்றினீங்கன்னு சொன்னால் நிறைவான ஒரு பக்தி பலன் வந்து கிட்டும். குலதெய்வத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இலுப்ப எண்ணெய் வந்து ஏற்றுவாங்க. சிறு சிறு தெய்வங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெயிலையும் வந்து தீபம் ஏற்றுவது வந்து வழக்கம். அந்த வகையில தான் வேப்பெண்ணெய் கொண்டு வந்து தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் அகலுமாம், தீராத கசப்பான பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தீராத வியாதிகளை வந்து கூட குணப்படுத்தக்கூடிய சக்தி வந்து இந்த வேப்பிலை தீபத்துக்கு இருக்கிறது. அம்மனுக்கு ரொம்பவும் பிடித்தது வேப்பிலை. இந்த வேப்பிலையில வந்து இருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெயை கொண்டு தான் அகல் விளக்குகளில் மட்டுமே தீபம் ஏற்றணும் என்பது நியதி. குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு இதெல்லாம் வந்து வேப்ப எண்ணெயை வந்து ஊற்றி தீபம் ஏற்றக்கூடாது. இயற்கையாகவே வந்து செய்யப்பட்ட மண் விளக்குகளில் வந்து இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய இந்த கசப்பான வேப்ப எண்ணெயை கொண்டு தான் தீபம் ஏற்றினீங்கன்னு சொன்னால் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே வந்து மனக்கசப்புகள் இருந்தால் வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு மண் அகல் விளக்குகளில் வேப்பெண்ணெய் ஊற்றி வந்து நீங்கள் பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தித்து கொண்டீங்கன்னு சொன்னாலே சீக்கிரம் ஒன்று சேருவாங்க. அது போல் வந்து இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமைகளில் வந்து வேப்ப எண்ணெய் கொண்டு வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வர வந்து பார்த்தீங்கன்னா தீராத வியாதிகளும் தீர்ந்து விடுவதாக நம்பிக்கை இருக்கிறது. வேப்ப எண்ணெய் வந்து நமக்கு கசப்பான பிரச்சனையால் வந்து கூட அது எளிதாக விரட்டி அடிக்கும்னு தான் சொல்லணும். கசப்பு தரக்கூடிய கடன் தொல்லைகள், கசப்பு தரக்கூடிய சண்டை சச்சரவுகள், கசப்பு தரக்கூடிய நிம்மதியின்மை இதெல்லாம் வந்து அனைத்தையுமே நம்மளை விரட்டி விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள தீபமாகத்தான் இருக்கிறது. வேப்பெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றும் பொழுது ஒற்றை திரி போட்டு தீபம் ஏற்றக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு திரிகள் ஒன்றாக திரித்து தான் நீங்கள் தீபம் ஏற்றணும். வேப்பிலை தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா தீபமானது அணையக்கூடாது. அப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்து முடிக்கும் வரை வந்து அணையாத தீபம் இருந்தால் நீங்கள் வேண்டிய வேண்டுதல் வந்து நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. கிரக தோஷங்கள் நீங்கவும் வேப்பெண்ணெயை வந்து கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நவக்கிரகங்களும் இந்த வேப்பெண்ணெயை தீபத்திற்கு அதாவது அடிபணிவதாக வந்து சாஸ்திரங்கள் வந்து சொல்கிறது.
கிரக பிரச்சனைகள் இருப்பவர்கள், கசப்பான மன பிரச்சனைகள் இருப்பவங்க எல்லாருமே அனைவரும் வந்து வேப்பெண்ணெயை வந்து கொண்டு தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்து பாருங்களேன், நல்லதே நடக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.